இப்போ ஏடிஎம்கேவா இருந்தாலும் பிஜேபி இருந்தாலும் அவங்களுக்கு யாரை பார்த்தா டவுசர் லூஸ் ஆகுது யாரை பார்த்தா அடிக்கடி உச்சா போயிடுறாங்க பயந்துன்னு மாண்பு முகம் அண்ணன் செந்தில் பாலாஜி கொங்கு மண்டலம்னா அது அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி நான்தான் கிங்குன்னு சொல்றாரு கொங்கு மண்டலம் எங்க பெல்ட் நாங்கள் கோவையில் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பத்து பேர் ஜெயிச்சிட்டோம் பத்து எம்எல்ஏ ஜெயிச்சிட்டோம் கொங்கு பெல்ட்டு எங்கிழது கொங்கு பெட்டு எங்கெழுதுன்றாரு கொங்கு மண்டலத்துக்கு பொறுப்பாளராக போடணும் முழுக்க முழுக்க திமுக கோட்டையாக அதை மாற்றணும் ஒரு இடத்துல கூட ஏடிஎம்கே ஜெயிக்கூடாது ஏன் எடப்பாடியிலே எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கூடாது அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கோம் ஆனால் எடப்பாடி பண்ணுற அரசியல் அங்க இருக்கிற பாஜக பண்ற அரசியல் இது எங்க சமுதாயம் அப்போ அண்ணன் செந்தில் பாலாஜி யாரு இவனுங்களுக்கு அவரை பார்த்தா எரிச்சலா அவர் வந்து குற்றவாளி என்னடா குற்றவாளி என்ன குற்றவாளி இதுக்கு இதுக்கு தான் எனக்கு விளக்கம் தேவை இதுக்கு என்ன குற்றவாளி எடப்பாடி பழனிசாமி மாதிரி கொலை கொள்ள வழக்கா கொடநாடு கொலை கொள்ள வழக்கு இருக்கா அண்ணன் செந்தில் பாலாஜி மீது சொல்லு இல்லவங்க அண்ணாதிமுக மந்திரி அதே கோயம்புத்தூர்ல இருக்க ஒரு பேர் என்ன வேலுமணியா பாத்ரூம்ல வந்து கழிவறை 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 இருக்கிறதுல கழிவறை அந்த கழிவறையில பிளீச்சிங் பவுடரு தொடப்ப கட்ட பெனாயில்ல பலாயிரம் கோடி ஊழல் பண்ணவர்தான் அங்க இருக்கிற வேலுமணி நூறு பெண்களை கற்பழிச்சான் பொள்ளாச்சி ஜெயராமனுடைய பையன் அவனை காப்பாற்றுவது யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி அவர் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பேசார் நூறு பெண்களின் கற்பே சூறையாடினான் உள்ளாட்சி ஜெயராமன் மகன் அவனை காப்பாற்றியது யார் எடப்பாடி பழனிசாமி ஏ அண்ணாமலை கேட்கறேன் இப்ப நீ அண்ணாமலை ஃபியூஸ் போன பல்பு ஏதோ தண்ணி கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி சொல்றாங்க தண்ணி கட்சி நீ ஆரம்பிக்க போறேன்னு ஆரம்பிச்சுக்கோ தான் நல்லது அண்ணன் செந்தில் பாலாஜி பத்தி பேசுறியே அண்ணன் செந்தில் பாலாஜி நடத்தின மாதிரி கூட்டம் ஒன்னால் நடத்த முடியுமா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொங்கு மண்டலத்தில் ஒரு பவர்ஃபுல் எங்க லீடரா இருக்கார் தளபதியின் ராஜ இருக்கிறார் மாண்புக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீண்டும் தமிழ்நாட்டை முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய தலைவர் தளபதியின் ராஜ விசுவாசியா இருக்கிறார் நாளைய தமிழகம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய உற்ற சகோதராக அண்ணன் நாளைய தமிழகம் நாளைய முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இதே சிம்மாசனத்தில் நிரந்தரமாக வைத்து இருக்கிறார் நீ மந்திரி அதோடு அண்ணன் செந்தில் பாலாஜி தில் இருந்தா அதிமுக எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும் வேலுமணியா இருக்கட்டும் பொள்ளாச்சி ஜெயராமனா இருக்கட்டும் அந்த பகுதியில் இருக்கிற அதிமுக முக்கிய நிர்வாகிகள் யாரா இருக்கட்டும் உங்களுக்கு தில் இருந்தா நீங்க ஆம்பளியா இருந்தா தலைவர் தளபதி வழிகாட்டுதலின்படி நாளைய தமிழக மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் சந்தீப் செந்தில் பாலாஜி அவர்கள் அங்க களப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறார் அவரை உங்களால் வீழ்த்த முடியுமா ஜெயலலிதா மட்டும் இறக்காமல் இருந்திருந்தால் எப்படி சசிகலா நாலு வருஷம் வரப்ப நகராஜா இல்ல ஊதுபத்தி உருட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி அமைய ஜெயலலிதா ஒன் அக்யூஸ்ட் சசிகலா அக்யூஸ்ட் நம்பர் ஜெயிலுக்கு எத்தனை பேர் அண்ணன் செந்தில் பாலாஜி தலைவர் தளபதியின் ஆசியோர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழிகாட்டுதல் படி ஒரு போர் வீரனாக உங்கள் அத்தனை பேரையும் வீழ்த்துவார் அதிமுக வீழ்த்தப்படும் அதிமுக வீழ்த்தப்படும் பிஜேபி வீழ்த்தப்படும் உங்களுக்கு பயம் இருக்கிறதா தானே செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி வயதுல உச்சா போறீங்க வாங்க பாக்கலாம் நண்பர்களே வணக்கம் குடியாத்தம் குமரன் நண்பர்களே இப்பொழுது கொங்கு மண்டலத்தினுடைய திராவிட முன்னேற்றக் கழக தேர்தல் பொறுப்பாளராக மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் கரூர் மாவட்ட கழக செயலாளர் கழகத்தினுடைய இளம் முன்னணி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களை தமிழகத்தின் நிரந்தர முதல் அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நியமித்திருக்கிறார் அண்ணன் செந்தில் பாலாஜி என்று சொன்னால் எல்லோருக்கும் தெரியும் அவர் எப்படி ஒரு களப்பணியாளர் ஒரு தலகர்த்தர் தலைவர் தளபதிக்கே கொங்கு மண்டலத்திலே தளபதியாக இருக்கக்கூடியவர் ஒரு ராணுவ வீரன் போல் பணியாற்றக்கூடியவர் போர் வீரன் போல் பணியாற்றக்கூடியவர் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கக்கூடியவர் இப்படி அவரை குறித்து பேச வேண்டும் என்றால் எவ்வளவு வேணாலும் பேசலாம் அவ்வளவு ஒரு தலை சிறந்த செயல் வீரர் செயல் மரவர் அண்ணன் மான்புக்கு அண்ணன் செந்தில் பாலாஜி இப்போ ஏடிஎம்கேவா இருந்தாலும் பிஜேபி இருந்தாலும் அவங்களுக்கு யாரை பார்த்தா டவுசர் லூஸ் ஆகுது யாரை பார்த்தா அடிக்கடி உச்சா போயிடுறாங்க பைந்துன்னு மான்புக்கு அண்ணன் செந்தில் பாலாஜி ஏன்னா கொங்கு மண்டலம்னா அது அதிமுக பொதுச்செயலாளர் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி நான் தான் கிங்குன்னு சொல்றாரு கொங்கு மண்டலம் எங்க பெல்ட் நாங்க கோவையில் அந்த பகுதியில் பார்த்திங்கன்னா பத்து பேர் ஜெயிச்சுட்டோம் பத்து எம்எல்ஏ ஜெயிஷ்டோம் கொங்கு பெட்டு எங்களுது கொங்கு பெல்ட் எங்களுது என்றார் மாண்புகும் முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் கொங்கு மண்டலத்துக்கு பொறுப்பாளராக போடணும் முழுக்க முழுக்க திமுக கோட்டையை அதை மாற்றணும் ஒரு இடத்துல கூட ஏடிஎம்கே ஜெயிக்க கூடாது ஏன் எடப்பாடியிலேயே எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்க கூடாது அந்த வேலையை இருக்கோம் ஏன்னா அங்க சேலத்தில் மாவட்ட செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் மிகுந்த மரியாதைக்குரிய எங்கள் குடும்ப அண்ணன் அவரும் ஒரு பெரிய தேர்தல் மன்னன் தான் அண்ணன் டி எம் செல்வகணபதி இருக்கார் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேலம் ராஜேந்திரன் இருக்கார் நாடாளுமன்ற மாநிலங்கள் உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் எஸ் ஆர் சிவலிங்கம் இருக்கிறார் எனவே இப்படி பலர் அங்கே இருக்கிறார்கள் கொங்கு மண்டலத்தில் வந்து நான் சொல்றதுதான் நடக்கும் நான் சொல்றதுதான் நடக்கும் நான் சொல்றது நடக்கும் நடக்கும் எல்லாம் பேசினாங்க கொங்கு கவுண்டர் கொங்கு கவுண்டர் என்பது கொங்கு வேளாளர் கவுண்டர் கொங்கு கவுண்டர் என்பது அது ஒரு மிகப்பெரிய சமுதாயம் கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய சமுதாயம் ஒரு மதிக்கப்பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய சமுதாயம் கவுண்டர் சமுதாயம் கொங்கு கவுண்டர் சமுதாயம் எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி யாரு செந்தில் பாலாஜி யாரு அவரும் கொங்கு கவுண்டர் தான் இங்க எனக்கு ஜாதி பேசுறதுல எனக்கு விருப்பம் கிடையாது ஆனால் எடப்பாடி பண்ணுற அரசியல் அங்கே இருக்கிற பாஜக பண்ற அரசியல் இது எங்க சமுதாயம் அப்போ அண்ணன் செந்தில் பாலாஜி யாரு அவரும் கொங்கு சமுதாயம் தான் இன்னைக்கு அவர் அங்க பொறுப்பாளராக போட்ட உடனே டவுசர் லூஸ் இவங்களுக்கு சட்டமன்ற நடந்து தேர்தலில் சட்டமன்ற தேர்தல் நடந்த அடுத்து வந்த உள்ளாட்சி தேர்தலில் உங்களால் ஒரு நகராட்சி ஒரு பேரூராட்சி ஒரு மாநகராட்சி கூட உங்களால பிடிக்க முடியல அத்தனையும் மாண்புக்கு தமிழக முதல்வர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய தேச தலைவன் தலைவர் தளபதியின் வழிகாட்டுதலின்படி துணை முதலமைச்சர் நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் மாண்புக்கு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழிகாட்டுதல்படி களப்பணியாற்றினார் சிறப்பான முறையில் களப்பணி தலைவர் தளபதிக்கே தளபதியாய் நாளைய தமிழக மாண்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தலைகர் தராய் அங்கே சிறப்பாக பணியாற்றி கொங்கு மண்டலத்தில் குறிப்பா கோவையில் குறிப்பாக கோவையில் எல்லா இடத்தையும் அடிச்சு தளபதியை வழிகாட்டுதல் படி ஆனால் உதயநிதி ஸ்டாலின் வழிகாட்டு எல்லாமே ஜெயிச்சாச்சு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை தானே அங்கே நின்னுது அண்ணாமலையே காலி அங்க அண்ணாமலையே காலி அண்ணாமலையே காலி பண்ணார் தலைவர் தளபதியின் படி மாண்புபகு அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போ அவர் தேர்தல் பொறுப்பாளர் ஒரு ஒரு தொகுதியில் செயலர்கள் கூட்டம் விட சுறுசுறுப்பாக மாண்பு அண்ணன் செந்தில் பாலாஜி பணியாற்றி கொண்டிருக்கிறார் இவனுங்களுக்கு அவரை பார்த்தா எரிச்சல் ஆ அவர் வந்து குற்றவாளி என்னடா குற்றவாளி என்ன குற்றவாளி இதுக்கு இதுக்குதான் எனக்கு விளக்கம் தேவை இதுக்கு என்ன குற்றவாளி எடப்பாடி பழனிசாமி மாதிரி கொலை கொள்ள வழக்கா கொடநாடு கொலை கொள்ள வழக்கா அண்ணன் செந்தில் பாலாஜி மீது சொல்லு இல்ல உங்க அண்ணாதிமுக மந்திரி அதே கோயம்புத்தூர்ல இருக்க என்ன வேலுமணியா பாத்ரூம்ல வந்து கழிவறை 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 இருக்கிறது கழிவறை அந்த கழிவறையில் பிளீச்சிங் பவுடரு தொடப்பெனாயில் பலாயிரம் கோடி ஊழல் அங்க இருக்கிற வேலுமணி அதே கோவையில் பொள்ளாச்சி ஜெயராமன் ஒரு பொறுக்கி பையனை பத்துக்கிறார் ஒரு பொம்புட பொறுக்கி பையன் அவன் சோசியல் மீடியாவில் எல்லா பெண்களையும் அறிமுகப்படுத்தினா அவங்கள்ட்ட நல்லபடியாக பழகி அவங்கள போட்டோ எடுத்து நூறுக்கும் மேற்பட்ட பெண்களை அவன் கற்பழிச்சிருக்கிறான் ஆனால் அன்னைக்கு அவங்க எஃப்ஐஆர் புக் பண்ணதுல ஏடிஎம் காட்சியில் பொள்ளாச்சி ஜெயராம்னுடைய பையன் பேர் வரல அதுதான் அந்த சிபிஐ எடுத்துகிட்டு அன்னைக்கு தண்டனை வந்து அவனை காப்பாற்றுந்த யாருன்னு கேட்டால் எடப்பாடி பழனிசாமி நூறு பெண்களை கற்பழித்தான் பொள்ளாச்சி ஜெயராமனுடைய பையன் அவனை காப்பாற்றுறது யாருன்னு கேட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பேசுகார் நூறு பெண்களின் கற்பே சூறையாடினான் பொள்ளாச்சி ஜெயராமன் மகன் அவனை காப்பாற்றியது யார் எடப்பாடி பழனிசாமி எனவே அந்த ஏரியாவின் இன்னைக்கு டிஎம்கே கோட்டையா மாண்புகா அண்ணன் செந்தில் பாலாஜி மாற்றிட்டார் தலைவர் தளபதியின் தலைமையிலே தலைவர் தளபதியின் ஆலோசனைப்படி தலைவர் தளபதியின் வழிகாட்டுதல் படி மாண்புக அண்ண உதயநிதி ஸ்டாலின் அருளின் வழிகாட்டதல் படி அதே வர்தா ஈரோடாக இருக்கட்டும் நீலகிரியா இருக்கட்டும் திருப்பூரா இருக்கட்டும் கோவையா இருக்கட்டும் நாமக்கல்லா இருக்கட்டும் கரூராக இருக்கட்டும் இப்படி அவருக்கு கண்ட்ரோலில் வர எல்லா தொகுதியிலும் சுறுசுறுப்பாக பணியாற்றாரு கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணி வேட்பாளர்கள் குறைந்தது இருபத்தைந்து ஆயிரத்திலிருந்து முப்பதாயிரம் வாக்குகள் வித்தாசு வெற்றி பெறுவார் கொங்கு மண்டலத்தில் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் தேர்தல் பொறுப்பளாக இருக்கிற அத்தனை தொகுதிகளிலும் வெற்றி பெற வைத்து அந்த வெற்றிக் கணியை தலைவர் தளபதியிடத்திலும் நாளைய தமிழக மாண்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடத்திலும் ஒப்படைக்கப் போகிறார் இதுக்கு இவனுங்க செந்தில் பாலாஜி குற்றவாளி என்னடா குற்றவாளி அவரு திமுக ஆட்சியில ஒரு பிரச்சனை இவர் கூட இருந்து இவர் பேர் சொல்லி யாரோ தப்பு பண்ணாங்க சரி தப்பு பண்ணிட்டாங்க அவங்க அவங்களுக்கு என்னென்ன சேர வேண்டுமோ எவனோ தப்பு பண்ண எல்லாம் திருப்பி கொடுத்தாச்சு அது ஒண்ணு ஊழல் வழக்கு இல்லை ஆனா இவரை பழி வாங்கணும்னு பிஜேபி என்ன பண்றாங்க ஏடிஎம் சொல்லி பிஜேபி இவரை தேவையில்லாம கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஜெயிலில் வச்சாங்க என்ன வழக்கு டாஸ்க் மார்க்கு டாஸ்க் மார்க்கு பத்து ரூபாய் அதிகமாக வாங்குறாங்க என்ன திமுக ஆட்சியில் எவ்வளோ வாங்கினாங்க அதெல்லாம் பேசணும் பிரச்சனை ஆகும் அவர் மீது நீ என்ன வழக்கு போட்ட அவர் டாஸ்க் மார்க் டிபார்ட்மெண்ட் மினிஸ்டராக இருந்தார் மது ஒழுக்க துறையில் மினிஸ்டர் ஆயிருந்தார் அவர் மது ஒழுக்கு டிபார்ட்மெண்ட்ல மினிஸ்டர் இருக்கும்போது ஊழல் பண்ணி அவர் ஊழல் பண்ணாருன்னு கைது பண்ணீங்களா அவரை கைது பண்ணி சிறையில் வச்சு இன்னைக்கு அவர் அமைச்சராக கூட இருக்க முடியா அமைச்சராக கூட இருக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு செல்வாக்க பயன்படுத்தி ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங்கி பசங்க இன்னைக்கு நீதிமன்றத்திலும் தலையிடுறாங்க அந்த சிபிஐ இருக்கட்டும் அமலாக்கத்தலையா இருக்கட்டும் இடியா இருக்கட்டும் அவங்க எல்லாம் சுதந்திரமா செயல் பண்ணும் ஒரு வருடத்திற்கு முன்பு நீதிபதிகள் மனம் கஷ்டப்பட்டு டெல்லியில பேட்டி கொடுத்தாங்க எங்க நிர்வாகத்தை கூட தலையிடுறாங்க நீதிபதிகள் சொன்னாங்க யாராவது பிஜேபி உங்க நீங்க பயன்படுத்தி அவர் அமைச்சரா இருக்க கூடாது பயில் வேணுமா மந்திரி எல்லாம் மிரட்டீங்க அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி முதலமைச்சராக வர போறாரு அப்ப நான் செந்தில் பாலாஜி என்ன பண்ணணும் தலைவர் தளபதிக்கு தெரியும் அவர் எப்பவுமே அமைச்சர் தான் நான் அதிமுக பிஜேபிக்கு சொல்றேன் என்ன கேஸ் அது அந்த கேஸில் ஒரு வருஷம் உள்ளே வச்சுங்க ஏன் அந்த கேஸை போட்டிங்க அவர் வந்து மிரட்டினாங்க மாண்பு பகான் செந்தில் பாலாஜியை மிரட்டினாங்க நாங்கள் சொல்கிற மாதிரிலாம் நீ வந்து திமுக மீது பழி போடணும் நாங்கள் சொல்கிறதெல்லாம் நீ வந்து தளபதி பற்றி பொய்யா சொல்லுவோம் நாங்கள் அதை நீ வந்து ப்ரெஸ் கிட்ட பேசணும் நீ பிஜேபிக்கு வரணும்னு நான் த்ரெட்டன் பண்ணாங்க அவர் சொன்னார நான் செந்தில் பாலாஜி நான் இருந்தேன் அங்கங்க ஆனால் என்னைக்கு நான் தலைவர் தளபதி தலைவர் கலைஞரை தொண்டனா ஏத்துன்னு நான் திமுக வந்தனும் இனி இந்த மண்ணில் வாழ்ற வரைக்கும் இந்த கட்சிக்கு நான் விசுவாசமா இருப்பேன் தூக்குல போட்டா போட்டுக்கு போடான் ஸ்டபனா இருந்தாரு வெளியே வந்தார் திரு அமைச்சராக நாங்கள் சதி பண்ணாங்க அமைச்சர் பத்தி ரிசைன் பண்ணிட்டார் ரிசைன் பண்ணி இன்னைக்கு அவர் கொங்கு மண்டலத்தின் பொறுப்பாளர் அன்னைக்கு சிறப்பாக பண்ணிட்டார் சமீபத்தில் கரூரில் ஒரு முப்பரம் விழா நடந்துச்சுங்க அருமையான முப்பரம் விழா இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட போட்டிருந்து ஒரு லட்சம் சேரு இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட கழக உடன்பிறப்புகள் பொதுமக்கள் பந்தலிலே கூடினார்கள் வெளியே ஒரு லட்சம் பேரால் உள்ள வர முடியல ஆனால் மழை வந்துருச்சு அது இயற்கை ஒன்றும் சிமிடர் அந்த மழையிலும் நினைந்து கொண்டு தளபதியினுடைய பேச்சை கேட்டு ஒரு வெற்றிகரமான முப்பரம் விழாவை மாண்புமிகு அண்ணன் செந்தில் பாலாஜி நடத்தி காட்டினார் அவ்வளோ பாராட்டினார் தலைவர் தளபதி அண்ணன் செந்தில் பாலாஜி வசிஷ்டர் வாயால கூட வாழ்த்து பெற்றலாம் தலைவர் தளபதி வாழ்த்தணும்னா அதுக்கு ஒரு தகுதி இருக்கணும் அந்த அளவுக்கு தகுதியோடு அந்த அளவுக்கு தகுதி இருக்கக்கூடிய ஒரு மாமனிதர் மாமிருபுகள் செந்தில் பாலாஜி தளபதி பாராட்டினார் நாளைய தமிழக மன்னர் உதயநிதி ஸ்டாலின் பாராட்டினார் கோடிக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகள் பாராட்டினார்கள் இப்போ இவங்க இவனுக்கு இஷ்டத்துக்கு அந்த அண்ணாமலை இஷ்டத்துக்கு போய் அண்ணாமலை உன்னால வந்து அந்த செந்தில் பாலாஜி அரசியல் பண்ண முடியுமா நான் அண்ணாமலை கேட்கறேன் பேசுறிய அண்ணாமலை கேட்கறேன் இப்ப நீ அண்ணாமலை ஃபியூஸ் போன பல்பு ஏதோ தண்ணி கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி சொல்றாங்க தண்ணி கட்சி நீ ஆரம்பிக்க போறன்னு ஆரம்பிச்சுக்கோ எங்களுக்குதான் நல்லது அண்ணன் செந்தில் பாலாஜி பத்தி பேசுறிய அண்ணன் செந்தில் பாலாஜி நடத்தின மாதிரி கூட்டம் உன்னால் நடத்த முடியுமா உன்னால் நடத்த முடியுமா இன்னைக்கு அவர்கிட்ட இருக்கிற மக்கள் செல்வாங்க இதே நான் நான் அண்ணாமலைக்கு ஒரு சவால் விடுறேன் மாண்புக்கும் அண்ணன் செந்தில் பாலாஜி கரூர்ல நிற்கிறார் திமுக வேட்பாளர் தளபதி அறிவிப்பார் அண்ணன் செந்தில் பாலாஜி எதிர்த்து அண்ணாமலை நின்று நீ ஜெயிக்க முடியுமா இப்படி தான் சவாலை ஏற்றுக்கணும் சும்மா ஏதோ ஒன்று வழி போக்க மாதிரி அரசியல் குறுக்கு சால் ஓட்டுற மாதிரிலாம் பேசக்கூடாது செந்தில் பாலாஜி கரூரில் நிற்கிறாரோ எங்க நிற்கிறாரோ தலைவர் தளபதி முடிவு பண்ணுவார் அவர் எங்க நிற்கிறார் அவர் எங்க நிற்கிறாரோ அங்க அவரை எதிர்த்து அண்ணாமலை நீ நிற்க முடியுமா டெபாசிட் வாங்க மாட்டேன் வாங்க மாட்டேன் இன்னைக்கு அவரை வந்து அவர் மேலேதான் இந்த பிஜேபி காரணங்களுக்கு இந்த ஏடிஎம்கே அவரே தான் அவர் ஏன்னு கேட்டால் பழுத்த பழத்தமையை தான் கல்லடி போடும் சொல்லுவாங்க இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொங்கு ஒரு பவர்ஃபுல் எங் லீடரா இருக்கார் தளபதியின் ராஜ விசுவாசியா இருக்கிறார் மாண்புமிகு இரண்டாயிரத்தி இருபத்தி மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய தலைவர் தளபதியின் ராஜவிசுவாசியா இருக்கிறார் நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய உற்ற சகோதரராக மாண்புமிகு அண்ணன் நாளைய தமிழகம் நாளைய முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இதே சிம்மாசனத்தில் நிரந்தரமாக வீட்டிருக்கிறார் பெரியோர்களை மதிக்கிறார் பெரியோர்களை மதிக்கிறார் அவர் அவர் அங்க வந்தவொன்னே ஏடியிருக்க முடிஞ்சிட்டு கதை அவர் என்னன்னா பண்ண மந்திரி பதவி எடுத்துடலாம்னு முயற்சி பண்ணி உங்களுடைய சதிதான் நீதிமன்ற தீர்ப்படுத்தி பேச தப்பு நீ மந்திரி பதவி எடுத்துட்டா இருக்கார் செந்தில் பாலாஜி விழுப்புரம் முப்பர விழா அந்த நம்மளுடைய கரூர் முப்பரமிழா கரூர் முப்பரம் விழா ஒண்ணு போறோம் மழையிலும் சாதிச்சு காட்டிட்டார் மழையிலும் சாதிச்சு காட்டிட்டார் இன்னைக்கு டிஎம்கே கே கோட்டை ஆயிடுச்சு கொங்குமண்டலம் தமிழ்நாடே திமுக கோட்டை தான் ஆனால் கொங்கு மண்டல நம்ம எங்கள் அண்ணா திமுக கோட்டை பிஜேபி கோட்டை எடப்பாடி சொல்கிறார் அந்த அக்கா வானிதி சீனிவாசனும் இருக்காங்க அவங்க கீச்சு கீச்சு கீச்சுன்னு அவங்க ஒன்று பேசுவாங்க வேலுமணி ஒன்று பேசுறது நீங்கள் எல்லாம் பேசுறீங்கல்ல உங்களுக்கெல்லாம் தில் இருந்தா அதிமுக எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும் வேலுமணியா இருக்கட்டும் பொள்ளாச்சி ஜெயராமனா இருக்கட்டும் அந்த பகுதியில் இருக்கிற அதிமுக முக்கிய நிர்வாகிகள் யாரா இருக்கட்டும் உங்களுக்கு தில் இருந்தா நீங்க ஆம்பளியா இருந்தா தலைவர் தளபதி வழிகாட்டுதல் படி நாளைய தமிழக அண்ணன் மகன் செந்தில் பாலாஜி அவர்கள் அங்க களப்பணி ஆட்டிக்கொண்டிருக்கிறார் அவரை உங்களால் வீழ்த்த முடியுமா முடியாது அதனாலதான் இஷ்டத்துக்கு பேசுறீங்க எவன் பேசினாலும் செந்தில் பாலாஜி ஊழலின் ஊற்றுக்கண் யாரு ஊழலின் ஊற்றுக்கண் யாரு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தளவு வேடிக்கை சிரிப்பா இருக்கு திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா அவரு ஊழலுக்காக ஆட்சி கலைக்கப்பட்டது திமுக ஊழலுக்காகவே ஒரு ஆட்சி கலைக்கப்பட்டதுன்னா திமுக சார் இது வாயில சிரிப்பீங்க நமக்கு வாயில சிரிப்பர்ல ஊழலுக்காக மூன்று முறை சிறைக்கு சென்றவர் யார் என்று கேட்டால் அம்மையார் ஜெயலலிதா ஊழலுக்காக சிறைக்கு சென்றவர் அம்மா ஜெயலலிதா ஊழல் செய்துவிட்டு இரண்டு முறை முதலமைச்சர் பதவி எழுந்தவர் ஜெயலலிதா போயிட்டாங்க பரப்ப நகரம்பது முதலமைச்சரா போனாங்க அங்க நீதிபதி குன்னா தண்டனை கொடுத்தாரு அப்படியே திரும்ப ஜெயில உள்ள தள்ளிட்டாங்க ஜெயலலிதா மட்டும் இறக்காமல் இருந்திருந்தால் எப்படி சசிகலா நாலு வருஷம் பரப்ப நகரா ஜெயில ஊதுவத்தி உருட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா ஏ ஒன் சசிகலா அக்யூஸ்ட் நம்பர் டூ ஜெயலலிதாவும் ஜெயிலுக்கு போயிருக்கணும் எனவே இந்தியாவிலே முதலமைச்சராக இருக்கும் பொழுது மூன்று முறை சிறைக்கு சென்றவர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது இரண்டு முறை சிறை தண்டனை பெற்றவர் யார் என்று கேட்டால் அம்மையார் செல்வி ஜெயலலிதா இதையெல்லாம் மறந்துட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றா அப்படி ஊழலுக்காக கலைக்க கட்டப்பட்ட கட்சி திமுக எந்த ஊழல் குற்றத்தில் எங்களுடைய தலைவர் டாக்டர் கலைஞர் தண்டிக்கப்பட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி சொல்ல முடியுமா ஒரு பொய்யான சர்க்காரிய கமிஷன் போடப்பட்டது எம்ஜிஆர் ஆட்சியிலே ஒரு அவதூறான மரியாதைக்குரிய கனிமொழி மீது இன்னும் ஒரு சிலர் மீது தண்டிக்கப்பட்டு சிறைக்கு செல்லவில்லை சாட்சியை கலைச்சிடுவாங்க சொல்லி ஜெயிலில் விசாரணைக்காக வச்சிருந்தாங்க நீதிபதி சைனிய நீதிபதி சைனி அவர்கள் விடுதலை செய்தார் ஆ ராஜா அவர்கள் குற்றமற்றவர் ஆ ராஜா ஊழல் செய்யவில்லை பெசிலிட்டிஸ் நிறைய சலுகை கொடுத்தனால செல்போன் நிறைய சலுகை கொடுத்தனால டெலிபோன்ல நிறைய சலுகை கொடுத்தனால இல்ல தொலைத்தொடர்புல அரசாங்கத்துக்கு லாஸ் ஆச்சு ஊழல் கிடையாது எனவே ஆ ராஜா குற்றமட்டவர் என்று அண்ணன் ஆ ராசா அக்கா கனிமொழிக்கி எல்லோரும் விடுதலை செய்யப்பட்டார் ஜெயலலிதா விடுதலை செய்யப்பட்டாரா அந்த அம்மையார் தண்டிக்கப்பட்டார் இவுகள் அண்ணன் செந்தில் பாலாஜன் பத்தி பேசுனா தைரியம் நேரம் நேருக்கு நேரம் மோதணும் ஏதோ ஒன்று வண்டியில் ஏறி இஷ்டத்துக்கு அவர் பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி ஆ அண்ணா திமுகக்காரங்க இதுலேயும் ஒருத்தன் கோமாளி கூத்தாடி ஆமாம் ஆறு மணிக்கு மேலே தண்ணி போடணுன்னு வாழ்கிறவன் ஒர்க் நோ பாலிட்டிக்ஸு வீக்கெண்ட் பாலிட்டிக்ஸ் பண்ணுற விஜய் நீங்கள் எத்தனை பேர் வந்தாலும் கொங்கு மண்டலத்தில் அண்ணன் செந்தில் பாலாஜி தலைவர் தளபதியின் ஆசி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழிகாட்டுதல்

அல்வா நேத்து என்ன கிலோ இன்னைக்கு என்ன கிலோ குறைஞ்சிருக்கா குறைஞ்சிருக்கு பூந்தி நேத்து என்ன கிலோ இன்னைக்கு இருக்கா குறைஞ்சிருக்கா மோடி பார்த்து என்ன பண்ணிட்டாரு எங்க அக்கா இந்தி இசை சவுந்தரராஜன் பெரிய லீடரு பெரிய லீடர் எங்க அக்கா இந்திசை சவுந்தரராஜன் மாநகராட்சி கவுன்சில கூட டெபாசிட் வாங்க மாட்டாங்க அவங்க ஒரு ஆவின் பால் கடையில் வக்கா அவன் அவங்க ஒரு சேல்ஸ்மேன் ஜியேஷ்ட வரி கொஸ்டின்ல ஏன் பால் வேலை குறைக்கலாம் அவங்க ஒரு சேல்ஸ்மேன் அந்த அக்கா இந்திசை சவுந்தரராஜன் மூஞ்சு கிட்ட கிட்ட போய் பேசுறாங்களா அவன் பெதற்ான் பலமுறை சொல்லிட்ட மரியாதைக்குரிய அக்கா இந்திசை சவுந்தரராஜனுக்கு அக்கா நீ மொபைல் போன்ல வராத மூஞ்ச காட்டாதக்கா என் வீட்டு குழந்தைங்கள்லாம் பயப்படுறா பயப்படுறாங்கக்கா வேணாக்கான்னு அது மூஞ்சத்தின் போய் அவகிட்ட ஏன் பால் வேலை குறைக்கல ஏன் பால் வேலை குறைக்க நான் என்ன சொல்றேன் ஏன் பால் வேலை குறைக்கிறேன் நாங்க உங்களுக்கு கட்டுற ஜிஎஸ்டி எங்களுக்கு வர வேண்டிய பணமே குடுக்கலையே கொடுத்தியா ஊர்கா மாமி ஆயா நிர்மலா சீதாராமன் எங்க ஆயா நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் தமிழ் படித்தா பிச்சை கூட எடுக்க முடியாதுன்னு பார்லிமெண்ட்ல பேசினாங்களே நம்ம கொடுக்க வேண்டிய ஜிஎஸ்டி பண்ண கொடுத்தாங்களா இத பேசுறீங்களே ஜிஎஸ்டி கொஞ்சம் பால் விலை குறைக்கலன்னு அதெல்லாம் தலைவர் தளபதிக்கு தெரியும் நாளைய தமிழக உதயநிதிக்கு தெரியும் ஏன் கேஸ் சிலிண்டர் வில குறைக்கல ஏன் பெட்ரோல் ஏன் பெட்ரோல் வில குறைக்கல கேஸ் சிலிண்டர் விலை குறைக்கல பெட்ரோல் வில குறைக்கல டீசல் வில குறைக்கல என்ன சொன்னீங்க இந்த தேர்தல் வாக்குறுதியில மீண்டும் மோடி பிரதமர் ஆனா டோல்கேட்டா இல்லன்னு சொன்னீங்களே இன்னைக்கு டோல்கேட்ல என்ன வரி வாங்குறான் ஆங்கிலேயர்களுக்கு ஏகாதிபத்தியம் ஆங்கிலர்கள் இந்த நாட்டிலே ஆட்சி செய்த போது அவர்கள் வாங்காத வரியை இன்னைக்கு டோல்கேட்ல வாங்கி மோடி ஆட்சி கொள்ளு அதெல்லாம் தெரியல ஒரு ஜிஎஸ்டி பால் இந்தி சே சவுந்தராஜன் போய் அந்த சேல்ஸ்மேன் சேல்ஸ் ஏன் குறைக்கல அவன் என்ன சொல்றான் கூலி வாய்ச்சான் அந்த மாதிரி போய் அல்வா என்ன வேலை பூந்தி என்ன வேலை லட்டு என்ன வேலை ஜாக்கெட் ஒரு வேலை குறைஞ்சிச்சா எல்லாம் சாப்பிட்டு மக்கள் யோசிச்சு பார்க்கணும் அதனால இந்த பதிவு என்னன்னு கேட்டா அண்ணன் செந்தில் பாலாஜி பார்த்தா உச்சா போறீங்க டவுசர் லூஸ் ஆகுது இல்ல செந்தில் பாலாஜி தான் செந்தில் பாலாஜி கொங்கு மண்டலத்தில் தளபதியினுடைய தலகர்த்தர் அண்ணன் உதயநிதினுடைய தலகர்த்தர் வாடுறார் மனுஷன் பொய் வழக்கு போட்டு பிஜேபி சொல்லிட்டு ஜெயில வச்சுங்க இல்ல மந்திரி பதவி இல்லாத மாதிரி பண்ணுங்க இல்ல அதை விட பெரிய பதவி தலைவர் தளபதி கொடுப்பார் ஒரே ஒரு சேலஞ்ச் எடப்பாடி பழனிசாமிக்கும் பிஜேபிக்கும் ஒரே ஒரு சேலஞ்ச் கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜி வீழ்த்துக்கோ நீங்க ஆம்பளியா இருந்தான் அவர் தளபதியின் தொண்டன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தொண்டன் சுப்பா செந்தில் பாலாஜி உனக்கு பயம் செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி போறீங்க வாங்கலாம் ஓடி போட்டானு அதிமுக பிஜேபி பாமக ஏன்னா இங்க ஹீரோ இங்க வேலூர் மண்டலத்தின் தேர்தல் பொறுப்பாளர் இங்க ஹீரோ யாருன்னு கேட்டா தலைவர் தளபதியின் விஸ்வாசி பொதுப்பணித்துறை மட்டும் துறை அமைச்சர் அருணை மாநகரத்தின் அருணையாளர் அருணையின் செல்வம் வள்ளல் பெருந்தகை வாழும் சக்கரவர்த்தி மனுநீதி சோழன் எங்கள் அண்ணன் ஏவா வேலு முருகன் கையில் இருக்கிறதே ஆயுதம் வேலு அந்த வேலுதான் ஏவா வேலு இங்க வேலூர் மண்டல பொறுப்பாளர் மாதிரி கொங்கு மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி பெட்ட எல்லா தொகுதியும் நாங்க ஜெயிக்கிறோம் ஏடி இங்கே களத்திற்கு பஸ் ஏறி பொய்யா பேசுறது இல்ல எடப்பாடி இந்த இன்னொருத்த வாரம் பஸ்ல விஜய் ஒரு கோமாளி குடிகாரம் பபளபூரிக்கு அவன் பஸ் விட்டே இறங்கறது இல்லை நாங்க கரண்ட் கட் பண்ணோன்றான் அவன் தான் கரண்ட் கட் பண்ண சொன்னான் விஜய் வரும்போது ஏன்னு கேட்டா என் கட்சிக்காரங்க எல்லாம் குரங்கு பிறந்தவனுக்கு எல்லாம் குரங்கு எல்லாம் கரண்ட் கம்பியில தொங்கறான் மர்த்த மேல ஏறான் கோயில் மேல ஏறான் வீட்டு மேல ஏறுறான் எல்லா சா கட்சி அவன் எதனா ஒண்ணானா யார் இது பொறுப்பு அதனால் கரண்ட் கட் பண்ண சொன்னது அவனால தான் நான் வந்து கரண்ட் கட் பண்றாங்க விஜய் சொல்றது எனவே இப்படிப்பட்ட நான் சென்சுங்கெல்லாம் இன்னைக்கு அரசியல் எங்களை எதிர்க்கிறாங்க அவங்களாம் நம்ம எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அதனால கொங்கு மண்டல் திமுக மண்டலம் கொங்கு மண்டலம் திமுக மண்டலம் தலைவர் தளபதியின் முதன்மை தலகர்த்தர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் முதன்மை தலகர்த்தர் தொண்டர்களின் தொண்டன் பாதுகாவலர் தொண்டர்களின் பாதுகாவலர் மாவீரன் போவீரன் கொங்கு மண்டலத்தின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அலெக்சாண்டர் மாண்பு கண்ணன் செந்தில் பாலாஜியை அனைத்து தொகுதியில் வெற்றி பெற வைப்பார் மாண்பு கண்ணன் செந்தில் பாலாஜி அனைத்து தொகுதியில் வெற்றி பெற வைப்பார் அதிமுக பிஜேபி மன்னக்கவரி எடப்பாடி உங்களை எடப்பாடி அண்ணன் செந்தில் பாலாஜி தோற்கடிப்பார் சவாலுக்கு தயாரா வா தைரியம் இருந்தா தளபதியின் தலகர்த்தர் அண்ணன் உதயநிதி தலகமிக அண்ணன் உதயநிதி தலகர்த்தர் அண்ணன் செந்தில் பாலாஜே நேருக்கு நேர் நேருக்கு நேர் பாருங்க ஆமலையா இருந்தா சவால் விடுறேன் நன்றி வணக்கம் நாளை இன்னொரு பதிவு சந்திக்கிறேன் குடியாத்தம் குமரன்